நமக்கு ஒரு தனித்துவம் வர வேண்டும். வாழ்க்கையிலே நாம் கும்பலாக காணப்பட்டாலும், ஒரு பெரிய கூட்டமாய் காணப்பட்டாலும், ஒவ்வொரு தனி நபருக்கும் தனிப்பட்ட விதத்திலே வாழ்க்கையிலே ஒரு சிறப்புரிமை இருக்க வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும் என்றால், உங்களுக்குள் ஒரு அடிமைத்தனம் காணப்பட்டுவிடும். கீழ்ப்படிதல் வேற, அடிமைத்தனம் வேற. கீழ்ப்படிதல் எப்பொழுதுமே கடைசி மரண பரியந்தம் நிர்பந்திக்கப்படுகிறது. பெரியவர்களுக்கு கீழ்ப்படியலாம், சபைக்கு கீழ்ப்படியலாம், சங்கத்துக்கு கீழ்ப்படியலாம், அபிஷேகத்துக்கு கீழ்ப்படியலாம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலாம். இப்படி கீழ்ப்படிதல் எப்பொழுதுமே வரவேற்கப்படுகிற ஒரு காரியம். அது தாழ்மையினுடைய அறிகுறியாக அது காணப்படுகிறது. ஆனால் அடிமைத்தனம் என்பது அது முற்றிலும் வித்தியாசமானது. எப்பொழுதுமே ஒருத்தரை சார்ந்து இருக்கிறது, ஒருத்தரை அதற்காகவே சேர்ந்து இருக்கிறது. இப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில தனித்துவம் இருக்காது. இந்த தேவனை நீங்கள் அறிகிற பொழுதே ஒரு காரியம் என்னவென்றால், உங்களுக்குள்ளே ஒரு தலைமைத்துவத்துக்குரிய பண்புகள் வர வேண்டும். நாம் யார்? ராஜ்யத்தினுடைய புத்திரர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில ராஜ்யபாரம் கர்த்தர் நமக்கு தருகிறார். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வருகிற பொழுது ராஜ்யத்தினுடைய சத்தியங்களையும் கோட்பாடுகளையும் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நீங்கள் தனித்து பிரகாசிக்க முடியும். சபையில் இருக்கிறது நல்லதுதான், ஆனால் அதே சமயத்தில் சபைக்குள்ளே மட்டும் இந்த பிரகாசம் இருக்கக்கூடாது, அல்லது ஆலய பிரகாவத்துக்குள் மட்டும் அந்த பிரகாசம் இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த பகுதியிலே நீங்கள் இரவில் வந்து உங்களை சந்தித்தால் அந்த பிரகாசம் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில எல்லா கோணத்திலும் இந்த பிரகாசம் உங்களை விட்டு எடுபடக்கூடாது. நம்மை பிரகாசிக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, அவர் எவரையும் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நமக்கு உண்மையிலே யார் எதிரி என்று தெரிய வேண்டும். ஒரு யுத்தம் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, யுத்தம் இல்லாவிட்டால், ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஐயா எப்பொழுதுமே வாழ்க்கையிலே போராட்டம் இருக்குது, ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்ன, ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது, இதற்கு என்னத்தான் நான் செய்வது? சோதனை மீது சோதனை. இப்பொழுது ஒரு பிரச்சனை முடிந்து இப்பொழுதுதான் கண் அசந்து தூங்க முடிந்தது என்று நினைத்தேன். அடுத்த காரியம் ஒன்று கதவு தட்டுகிறது. நான் சொல்லுகிறேன், நீ ஜெயிக்க பிறந்தவன், நீ ஜெயிக்க பிறந்தவள். ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள் அதுதான். வெளிப்படுத்தின விசேஷம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஜெயம் கொள்ளுகிறவன், ஜெயம் கொள்ளுகிறவன், ஜெயம் கொள்ளுகிறவன் என்று முத்தரிக்கப்பட்டிருக்கிற வார்த்தை அதுதான். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வேணா கர்த்தரை ஆராதிக்கலாம். ஆனால் எங்கு நீங்கள் ஆராதித்தாலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெயம் வர வேண்டும். அந்த ஜெயம் யாரையும் சார்ந்து சேர்ந்து எல்லாம் இருக்கக்கூடாது. தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் எடுக்கிற மதிப்பெண்களை போன்றது இந்த ஜெயம். அது ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு சம்பவங்களிலும் குறைந்து இருக்கும். சில சமயத்தில் அதிகமாக இருக்கும், சிலது போதுமானதாக இருக்கும், சிலது அதிருப்தியை உண்டு பண்ணும். அப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை புடமிட்டு கொண்டே வருகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த வேத பகுதி என்னவென்றால், ஜெயம் எடுக்க வேண்டும்.
என்ன, நீங்கள் ஜெயம் எடுத்தா தான் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு தானாகவே ஒரு புகழ்ச்சி வரும். பெற்றெடுக்கிற பெண்ணுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது, சம்பாதிக்கிற ஆணுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது, கொடுக்கிற ஜனங்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது, பரிசுத்தமாக வாழுகிறவர்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது. இதெல்லாம் நாம் கனத்தை தேடி ஓடவில்லை, நம்முடைய செய்கையின் பலனாய் வருகிறது தான் கனம். நல்லா புரிந்து கொள்ளணும். எல்லாரும் என்ன செய்வாங்க, என்னை கனப்படுத்தலைங்க, என்னை அவர்கள் உதாசீனப்படுத்துகிறாங்க, என்னை அவங்க அழைக்கலை, எனக்கு போனாலும் எனக்கு இந்த மாதிரி உணவு கொடுத்தாங்க, என்னை இங்கே உட்கார வைத்தாங்க, அங்கே உட்கார. நான் சொல்லுகிறேன், நீங்கள் எவ்வளோ தாழ்மையாக இருக்க முடியுமோ அவ்வளோ தாழ்மையாக இருங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் அதே சமயத்தில் உங்கள் கிரியைகளை மட்டும் சோதித்து பாருங்க. உங்களை கனவீனப்படுத்தின ஜனங்க அல்லது கனவீனப்படுத்தப்படுகிற வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் உங்கள் கிரியைகள் அதற்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. இன்று என்னை ஒருத்தன் கனப்படுத்துகிறான் என்றால் அதற்கு பின்னால் என்னுடைய கிரியை இருக்கிறது. என்னை ஒருவர் மனிதன் ஒரு கனவீனப்படுத்துகிறது ஒரு சூழ்நிலை, ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு பெரிய கூட்டமே இருந்தது என்றாலும் அதுக்கு பின்னால் என்னுடைய கிரியைகள் இருக்கிறது என்ற அர்த்தம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, சில சமயத்தில் தவறாய் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடும். 99% தேவனுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிப்பதற்கான காரணம் மேட்டிமை வாழ்க்கையிலே வரக்கூடாது என்பதற்காக இந்த கனவீனத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆனா அதே சமயத்தில் உங்க கிரியைகள் உத்தமமாக, உங்க கிரியைகள் வெளிச்சத்துக்குரியதா இருக்கிற பட்சத்தில் உங்க வாழ்க்கை எப்படி மாறும் என்று கேட்டால், கனவீனப்படுத்தப்பட்ட இடத்துல நீங்க கனம் அடைவீங்க. அது ஒரு தீர்க்க தரிசனமா இருக்கும். நீங்க எங்க வெட்கப்பட்டோயோ அங்க உயர்த்தப்படுவாய். அம்மையா, ஆனா ஒண்ணு நடந்த பாடு இல்லை. உங்களுக்கு சத்தியத்தினுடைய ரகசியம் என்னவென்றால், அந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கவில்லை. என்ன, ஏன் விடுதலை ஆக்கவில்லை, ஏன் அந்த வார்த்தை நிறைவேறவில்லை என்றால், அதற்குள்ளே இருக்கிற உட்கருத்துக்கள், அதற்குள்ளே நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்க கிரியைகளை கர்த்தர் சோதித்து பார்த்துதான் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன செய்கிறார், ஜெயத்தை தருகிறார். ஐயா, கிருபையினாலே நம்ம உள்ளே வந்திருக்கலாம். ஆனால் சத்தியத்தினாலே சங்கமிக்கப்படுகிறோம், சந்திக்கப்படுகிறோம். அப்புறம் அந்த சத்தியம் என்ன செய்கிறது என்று கேட்டால், நமக்கு ஒரு உயிர்ப்பிக்கிறது. சத்தியத்தினால் நமக்கு பிழைப்பூட்டுகிறது. மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து பிறப்புகிற ஒவ்வொரு வசனத்தினாலும் பிழைப்பான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வார்த்தை வசனம் எல்லாம் ஒண்ணுதான். இந்த அனுபவத்துக்குள்ளே ஜனங்கள் வருகிற பொழுதுதான் இவங்க என்ன செய்வாங்கன்னா ஜெயத்தை தழுவுவார்கள். அல்லது ஜெயத்தை தழுவுவதற்குரிய சத்தியம் அவர்களுக்கு வந்து சேர வேண்டும். எல்லா கிரியைகளும் செய்துவிட்டு நீங்க பட்டயத்தை வைத்து இருக்கிறீங்க, அதனால நீங்க ஜெயம் எடுப்பீர்கள்னு சொல்ல முடியாது. நீங்க சிலம்பம் பண்ணுவீங்க, அதனால நீங்க முடி சூட்டப்படுவீர்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் சட்டத்தின்படி சிலம்பம் பண்ணாவிட்டா நாம் முடி சூடப்படுவதில்லை. இல்லைன்னா ஆகாயத்தில் போய் காற்று அடிக்கிறவர்களாக காணப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு வழிமுறைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். These are the techniques. ஆவிக்குரிய ஒரு குறுக்கு வழி அல்ல, ஆவிக்குரிய வழிமுறைகள், வழித்தடங்கள் என்று சொல்லலாம்.
கிரியைகள் இல்லாவிட்டா உங்க வார்த்தைக்கு வல்லமை கிடையாது. ஏன்னா என் குடும்பம் மதிக்கிறது இல்லை, உன் கிரியைகள் பொல்லாததா இருக்கிறது. இது ரகசியமாய் இது உள்ளே போய் கொண்டிருக்கும் கிரியைகள், ஆனால் பலன் மட்டும் வெளியரங்கமாக வந்து கொண்டு இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு மனுஷன் வாரி இறைக்கிறான், ஏழைகளுக்கு கொடுக்கிறான். வேதம் சொல்லுகிறது, தான தர்மங்களை செய்கிறவனுக்கு ஒரு புகழ்ச்சி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிரியைகளை பார்த்தா கொடுக்கறதுனால இந்த புகழ்ச்சி வருகிறது. அது எல்லாராலும் கொடுக்க முடியாத ஒன்று. அடுத்தது கொடுத்து அந்த புகழ்ச்சியை வாங்குவதற்கு என்ன செய்யக்கூடாது, அப்போ அந்த புகழ்ச்சி தங்காது. நம்ம கொடுக்கறது நம்முடைய சுபாவமாக இருக்கும், அந்த புகழ்ச்சி தானாக நம்மோடு கூட பயணப்படும். நீ புகழ்ச்சிக்காக எதையாவது செய்ய போனால் உங்கள் கிரியைகள் பொத்தலுள்ள பையில் போடுகிறதா போய் மாறி மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ளே வந்து நடி வீதிக்கு நீங்கள் மட்டும் வருவதில்லை, குடும்பத்தையும் சேர்த்து கொண்டு வந்து விடுவீங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளில நமக்கு தனிப்பட்ட தலைமைத்துவம் இருக்க வேண்டும். அதாவது தலைமைத்துவத்துக்கு வருவதற்கே எல்லாருக்கும் ஆசை. ஆனால் அதற்குரிய பண்புகள், அதற்குரிய வழித்தடங்களை கர்த்தர் விளக்குகிறார். என்னாலும் நீங்கள் விசுவாசம் இருக்க வேண்டும் என்பது கர்த்தர் விருப்பம் அல்ல. உங்களுக்கு அந்த தலைமைத்துவத்தில் உடைய கீழ்ப்படிதல் அல்லது தலைமைத்துவத்தினுடைய ஐக்கியம் உங்களுக்கு சிநேகம் உள்ளதாக இருக்கலாம், பிடித்ததாக இருக்கலாம். அது பரிசுத்த தலைமைத்துவமாக இருக்கிறபடினால் நீங்கள் விரும்பலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னாலும் நம்ம இருக்கிற நிலையில் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. வாழ்க்கையில வளர்ச்சி வேண்டும். வளர்ச்சி தான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். இந்த வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் பின்னால் இருக்கிற ரகசியம் தான் கிரியைகள். என்ன செய்தால் நான் இப்படி வர முடியும் என்றால் அதை தான் நாம் இப்பொழுது கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நாளில தேவன் உங்களிடத்தில் இடைபடுகிற ஒரு காரியம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, சத்தியம்தான், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க, உத்தமம், என்ன கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறீங்க. ஆனால் உங்க கிரியைகள் என்ன? நான் நடந்து போகிறேன், நான் போய் பிரசங்கிக்கிறேன் என்பது மட்டும் கிரியை அல்ல. உங்களிலிருந்து கிரியைகள் வெளியரங்கமாக்கப்பட வேண்டும். God should glorify through you. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கென்று ஒரு சிறப்பு அம்சம் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பதிக்கிறவராக இருக்க வேண்டும். அது மற்றவர்களை பார்த்து செய்கிறதா இருக்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த சுபாவ கிளைகள், பண்புகள், உங்களுடைய குணாதிசயங்கள், இதற்கெல்லாம் நீங்கள் ஒருவர் மட்டுமே உத்தரவாதம். வேறு யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் யாரும் சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அது சொல்லி கொடுத்து வருகிறது இல்லை. இதெல்லாம் தனித்துவம் தானாக வரணும். அப்படி சொல்லி கொடுத்து வர்றதுன்னா நீங்கள் வேறு ஒருவருடைய பின்தொடர்களாக இருப்பீங்க, அவருடைய பாத சுவடுகளை தொடுகிறவா இருப்பீங்க. எலிசாவை காட்டுவாங்க நிறைய பேர். ஆனால் எலிசாவுடைய கிரியைகள் வேற, எலியாவுடைய கிரியைகள் வேற. ஊழியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இவருடைய பின்னணி வேற, அவருடைய பின்னணி வேற. இது பொருளாதாரத்தை வச்சு சொல்லலை, இதோடைய யதார்த்தமான உண்மை தான். மோசேயை கர்த்தர் பயன்படுத்தின விதம் வேற, யோசுவாவை கர்த்தர் பயன்படுத்தின விதம் வேற, இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் பிதாவாகிய தேவன் பயன்படுத்தின விதம் வேற, சீடர்களை கர்த்தர் பயன்படுத்தின விதம் வேற. அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க.
உங்களை பயன்படுத்துகிற ஒரு விதமாக இருக்கும், உங்கள் அண்ணனை பயன்படுத்துகிற ஒரு விதமாக இருக்கும், உங்கள் போதகர்களை பயன்படுத்துகிற ஒரு விதமாக இருக்கும். கர்த்தருடைய வழிகளிலே நீங்கள் பயன்பாட்டுக்குரிய ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும். அவ்வளோதான். அனனியா ஒரே மனிதனுக்கு வந்து ஊழியம் செய்துவிட்டு போனான். அதோடு அந்த மனுஷனை குறித்து எந்த தகவலும் வேதம் சொல்லவில்லை. ஆனால் எழுப்பப்பட்டது ஒரு பெரிய தலைவரை எழுப்புவது அவன் மீது விழுந்த ஒரு பாரமாக ஒரு ஊழியத்தினுடைய சால்வையாய் காணப்பட்டது. அவன் வந்து ஜெபித்து கொண்டிருக்க பொழுது ஒரே ஊழியம் கற்றுக் கொடுத்தால் அந்த ஒரு ஊழியம் மிகப்பெரிய ஒரு ஏவுகணையாய் எழுப்பிவிட்டு போய்விட்டான். அந்த ஊழியத்தில் ஜெபம் நடந்தது, அந்த ஊழியத்தில் அற்புதம் நடந்தது, அந்த ஊழியத்தில் வார்த்தை பகிரப்பட்டது, எல்லாமே ஒரே மனிதனுக்கு தான் நடந்தது. இதை வைத்து நீங்கள் அனனியாவை அற்பமாக எண்ண முடியாது. ஒரே மனிதனுக்கு ஊழியம் செய்து விட்டு போனால் அவன் ஊழியம் அவ்வளோதான், அது போதும். கர்த்தர் யாருக்கு என்ன சிலுவை கொடுத்துருக்கிறாரோ அந்த ஊழியம்தான். எதுக்கு நான் இதை சொல்லுகிறேன்னா, தனித்துவம் என்றால் யாரோட ஒப்பிட்டு பார்த்து நம்ம வாழக்கூடாது. தனித்து காணப்பட நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்பில் நம்ம உறுதியாக இருக்கணும். உங்களுக்கு என்ன ஆகாரம் உடலுக்கு ஏற்றுக்கொள்கிறதோ அதை தான் நீங்கள் சாப்பிடணும். உங்களுக்கு பிடித்ததெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா ஆஸ்பத்திரி தான். நடைமுறை கிரியைகள். நீங்கள் படித்த படிக்காதாலும் ஒரு கிரியை இருக்கும். நீங்கள் எழுப்பி நடக்கிறீர்கள் என்றால் ஒரு கிரியை இருக்கும். நீங்கள் இன்று வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் அதில் ஒரு கிரியை பின் அடங்கி இருக்கிறது. சர்வசாரமாக சொல்லுகிற காரியம். வாழ்க்கையில சரிவாக இருந்தாலும் உயர்வாக இருந்தாலும் ஒரு கிரியை இருக்குது. அந்த கிரியைகள் மூலம்தான் இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வேத ரகசியம் என்னவென்றால், சில கிரியைகள் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிடும். எங்க உட்கார கூடாதோ உட்கார வச்சிடும். பேய் பிசாசு பில்லி சூன்யத்துக்கு எல்லாம் அப்பால் பட்டு நான் சொல்லுகிறேன். சில கிரியைகள் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் உட்கார வைக்கும். சில கிரியைகள் உயர்ந்த இடத்திலிருந்து தாழ தள்ளி போட்டு விடும். கிரியைகள் கிரியைகள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த கிரியைகள் 100% நம் கரத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் எதையாவது செய்து விட்டு அதன் பிறகு கர்த்தரை நொந்து கொள்ளுகிறதோ அல்லது ஊழியர்களையோ அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தை நொந்து கொள்ளுகிறதுல எந்த விதமான புரோஜனம் நமக்கு கிடையாது. ஏன்? அது மனித இயல்பு. ஏதோ அவங்களுக்கு அது ஒரு கிரியை. அது என்ன செய்யணும், இருக்கிற அந்த ஐக்கியத்தையும் உடைச்சு விட்டுரும். இது ஒரு கிரியை. இந்த மாமியார் மருமக சண்டையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசியல் போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லா காரியங்களிலும் உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய கிரியைகள் தான் உங்களுக்கு பலன் கொடுக்கிறது. படித்திருந்தாலும் சரி அது ஒரு கிரியை, படியாது இருந்தாலும் சரி, படியாது இருக்கிறது ஒரு கிரியை. அதுதான் பெரிய மொட்டை மொட்டையாக எடுக்கிறோம் இல்லையா? ஒரே வகுப்பே ரொம்ப நாளும் படிக்கிறான் இல்லையா, பொறுமையாக ஆற அமர படித்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா, அது ஒரு கிரியை. தலைமைத்துவத்துக்கு ஏற்ற ஒரு கிரியை இருக்கணும். இந்த காலை வேளையில் இந்த திருவிருந்து ஆராதனையில் இந்த கிரியைகளை குறித்து நீங்கள், ஆனால் தலைப்பு என்ன? கிரியை இல்லை. தலைப்பு என்பது கிரியைகள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன தலைப்பு வந்து கிரியைகள் கிடையாது. தலைப்பு எப்படின்னா, நீங்கள் போய் அடிமையாக இருந்த தங்க நாற்காலில் உட்கார்கிறத காட்டிலும் நீங்களே செய்த தகர நாற்காலில் உட்கார்றது சால சிறந்தது என்பதுதான் தலைப்பு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. என்னத்தான் நீங்கள் போய் ஓடி ஓடி ஒருத்தாலும் ஒரு மாத சம்பளக்காரனாக இருப்பீங்க. நான் அப்படி இருக்கிறவங்களே தவறாக சொல்ல மாட்டேன். அது அவர்களுடைய அழைப்பாக இருக்கலாம்.
சப்போஸ் அந்த கதவு மூடுது, கன்னத்தில் கை வச்சு உட்காந்துடக்கூடாது. கர்த்தர் பெரிய கதவை திறக்க போகிறார். இவ்வளோ நாள் ஓடினது என் ஓட்டம், இவ்வளோ இது பயிற்றி வைத்தார், இனி பக்குவப்படுத்தினார், இனி உயர்த்த போகிறார். இப்படிதான் நம்முடைய கிரியைகள் அதுக்கேற்ற மாதிரி போகணுமே தவிர, ஐயா அன்று எகிப்து நல்லா இருந்தது ஐயா, இப்பொழுது இங்கே வந்திருக்கிறோம், படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறோம், வாடகை வீட்டில் இருந்த பொழுது சுகஜீவியாக இருந்தோம், ஏன்னா அங்கே செலவு கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாடகை வீட்டில் இருக்கிற பொழுது என்னென்னலாம் செய்வாங்கன்னா,